Hi friends, coming 15th வந்து பாத்தீங்கன்னா ருத்திகாவோட பர்த்டே, சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15. ஓகே, ருத்திகாவுக்கு இந்த வருஷம் டிஃபரெண்டா ஒரு கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐடியா வந்து ரீதாவோட தான், என்னோட ஐடியா கூட கிடையாது. நான் வந்து கோல்டு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஐடியா வந்து ரீதா கொடுத்தாங்க. 2 பவுண்ட்ல செயின், 1.5 பவுண்ட்ல டாலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான். டாலர்னா வருஷம் வருஷம் சிம்பிளா வாங்கிட்டு இருக்கோம்ல, இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபரெண்டா வாங்கியிருக்காங்க. அந்த டாலர்ல வந்து பாத்தீங்கன்னா ருத்திகாவோட போட்டோ லேசர்ல பண்ணி அழகா எடுத்தாச்சு. ருத்திகாவோட நேம், ருத்திகா பிறக்கும் போது இருந்த வெயிட், ருத்திகா பிறந்த டைம், ருத்திகாவோட டேட் ஆஃப் பர்த், எல்லாமே இதுல மென்ஷன் பண்ணி அழகா டாலர் ரெடி பண்ணி வாங்கிட்டாங்க. இந்த டிஃபரெண்டான டாலர் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ருத்திகாவுக்கு வாங்கின இந்த செயினும் டாலரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 3.5 பவுனுங்க. கவர்மெண்ட் கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தாங்க விடுக்கிறேன். நீங்க நகை விலையை குறைக்கலனா கூட பரவாயில்ல, ஏத்திட்டே போகாதீங்க. எத்தனையோ பேர் நகை வாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க, தன்னோட குழந்தைங்களை காப்பாற்ற முடியாம, தன்னோட பிள்ளைங்களுக்கு கல்யாணத்துக்கு நகை போடுறது கூட கஷ்டத்துல இருக்காங்க. So, என்னோட கோரிக்கை இதுதான், மக்களோட கோரிக்கை இதுதான். யாரெல்லாம் நான் சொல்ற விஷயம் கரெக்ட் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இதே போல சூப்பரான வீடியோஸ்ல டெய்லி சந்திக்கலாம். Okay, bye.